எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ பழைய காலத்து நாணய கண்காட்சி நடந்துட்டு எக்மோரில். இன்றைக்கி அதாச்சும் 2ஆம் தேதி ஜனவரி 2, 3, 4 3 தேதி 3 நாள் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடக்குது பார்த்துங்க. இது வந்து பழைய காலத்து நோட்டுங்க, காயின்ஸு, கலைப்பொருள் சம்மந்தப்பட்டது, ஸ்டாம்ப்ஸ், அந்த மாதிரி பலவிதமான பழைய தபால் தலைகள், அந்த மாதிரி பலவிதமான பொருட்கள் வந்து கண்காட்சி வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து பார்க்குறதுக்கு இலவசம் தான். அதனால் யாருமே இதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கூலு, பள்ளி குழந்தைகள் அனைவருமே வந்து பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய நடக்குதுங்க. 1000 வருஷம், அதாச்சும் இங்கே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் நாணயத்துலேருந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த நாணயம், 1000 வருஷம் முன்னாடி உள்ள ராஜராஜ சோழா பீரியடு காயினு, முகலாயர் பீரியடு நாணயம், ஹைதராபாத் நிஜாம், அந்த மாதிரி இப்போ ரொம்ப பழமையான, அதாச்சும் தங்க காசு, வெள்ளி காசு, செம்பு காசு, அந்த மாதிரி பலவிதமான நாணயங்கள் வந்து இங்கே கிடைக்கும் பார்த்தீங்கன்னா. வந்து பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி நம்மளோட இந்திய வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். எக்மோர் பக்கத்தில் சிந்து சதன் மண்டபத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
சிந்து சதன்.
3 நாள் அனுமதி இலவசம். எல்லாரும் வருக வருக வரவேற்போம்.
சார் டேட்டு மென்ஷன் பண்ணுங்கள் சார்.
டேட் வந்து ஜனவரி 2, 3, 4, அதாச்சும் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் நடக்கு பார்த்துங்க.
Timing sir, opening timing.
Opening time காலையில் 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் நடந்துச்சு.
இப்போ எத்தனை ஸ்டால் சார் போட்டிருக்காங்க இந்த மாதிரி பழைய?
ஸ்டால் நிறையா இருக்குது, 60-70 ஸ்டால். அதாச்சும் எல்லா ஊர்லேயும் இருந்து, தமிழ்நாடு, சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்து இந்த டீலர்கள் வந்திருக்காங்க. பலவிதமான நாணயங்கள் கிடைக்கும் பார்த்துங்க. அது சேகரிக்கிறவங்க வந்து என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். காயின்ஸ் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்குது நாணயங்களை கொடுக்கணும் அப்படின்னாலும் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். அதை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் சிலவங்களுக்கு தெரியாமல் வச்சுருப்பாங்க. அதுக்கான மதிப்பு இருக்குது. இங்கே வந்து அதை பணமாக மாற்றிக்கலாம்.
இப்போ வாங்குகிற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ சார் ரேட் இருக்கும் அந்த காயின்ஸை பொறுத்து?
அது வந்து காயின்ஸை பொறுத்து வரும் சார். ஏன்னா அதுக்கு நிறைய
இப்போ 10 ரூபா நோட்டு வாங்குகிறோம், அதை வந்து என்ன ரேட்டில் கொடுப்பீங்க?
இல்லை, 10 ரூபான்றது கமாமிட்டி காயின். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் காயினாக இருந்தாலும் சார், இப்போ உள்ள காயின்ஸ் எல்லாம் வந்து லேட்டஸ்ட் காயின், கமாமிட்டி காயின் அந்த மாதிரி வரும்.
காயினில் நோட்டு.
அது பெரிய வேல்யூலாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா மோசடி நிறைய நடக்குது. அதாச்சும் 5 ரூபா நாணயம், இந்த 5 ரூபாய் இருந்தால் 7 லட்சம் வருது, 10 லட்சம் வருது அப்படின்ற மாதிரி பொய்யான தகவல் பரப்புறாங்க. மக்கள் வந்து அதை வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஏமாறாமல் இருக்கலாம். ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இது நடத்துறதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நடத்திட்டு இருக்காங்க. இவர் தான் ஆர்கனைசர், சரிங்களா?
என்ன அமைப்பு சார் நடக்குது?
ஏன் சார்?
எந்த அமைப்பு சார்?
அதாச்சும் நம்ம என்னென்னா நம்மளுடைய இப்போ பழைய காலத்து நாணயங்கள் இதை வந்து பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி மோசடியெல்லாம் நடக்குது அப்படின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா சில கூகுள்லேயே போடுறாங்க. அதாச்சும் இந்த 786 நோட்டு இருந்தால் இத்தனை லட்சம் வருது, அத்தனை லட்சம் வருதுன்னு மக்கள்கிட்ட பரப்பி விட்டு முதல்ல இவங்களை அதுக்கப்புறம் அவங்க போய் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்கள பணம் கட்ட சொல்லுவாங்க. நீங்கள் இத்தனை இத்தனை லட்சம் வருது உங்களுக்கு, அதை எடுத்து கம்மியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சாதாரண நாள் 25 பைசா போட்டால் கூட 40 லட்சம் 50 லட்சம்பாங்க. இவங்க அதில் சிலவங்க அதில் விவரம் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னுட்டு உடனே அதுக்கு சார்ஜஸ் கட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி செக் பண்ணுறதுக்குன்னு சார்ஜஸ் கட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல் கொடுத்து இவங்க இன்னொன்று தவறு பண்ணுறாங்க. ஆதார் கார்டு, பேங்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களோட பணம் அக்கௌண்ட்லேருந்து மொத்தமாக போயிடும்.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போலீஸ் போடுறது பாதுகாப்பு போட்டு பாதுகாக்க முடியாது மக்களை. நீங்கள் விழிப்புணர்வோடுங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பொதுமக்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நாணயன்றது ஒரு சேகரிப்பு கலை. அதுக்கு ஒரு அதாச்சும் நார்மல் பெரிய விலைலாம் கிடையாது சார். 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி விலையில நிறைய நாணயம் இருக்குது. இப்போ இந்திய நாணயம் இருக்குது, வெளிநாட்டு நாணயம் இருக்குது. ஆனால் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு 10 பைசா போட்டுக்கிட்டு இது 5 லட்சம் 10 லட்சம் தான். அப்படி கிடையாது. சேகரிக்கிறவங்க தாராளமாக வரலாம். சின்ன சின்ன விலை தான், அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அதாச்சும் சில நாணயம் விலை அதிகமாக இருக்குன்னா இப்போ 100 வருஷம் முன்னாடி உள்ளது வெளியில் வரும், அந்த மாதிரி நாணயம் கொஞ்சம் விலை அதிகமாக வரும். சில நாணயம் ரேருன்றது கொஞ்சம் ஜாஸ்தியான விலையில் வரும். அது கிடைக்கிறத பொறுத்து அதுக்கு விலை, இதுக்கு விலை நிர்ணயம் கிடையாது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எல்லாருக்குமே.
இப்போ இந்த கேம்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களை திருப்பி எப்போ மீட் பண்ணால் எங்கே வந்து பார்க்கலாம்? நான் ஆஃபீஸில்
திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்தீங்கன்னா அவங்கவுங்க கடை இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா வடபழனி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கடை வச்சுருக்கோம். 20-15 வருஷமாக கடை இருக்குது, அங்கே வரலாம். இன்னொன்று அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு எங்கே விருப்பமோ பார்த்து பிடிக்கிறவங்க அந்த இடத்துல வாங்கிக்கலாம். இப்போ இவர் ஒரு இடத்துல கடை இருக்குது, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கடைகள் இருக்குது.
எல்லா கடையும் ஆட்கள் தான் இங்கே இதே மாதிரி போட்டிருக்கீங்க, எக்ஸிபிஷன் போட்டிருக்கீங்க.
இப்போ எல்லாமே அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து நடத்துறது இது. இப்போ அந்த மாதிரி எல்லா வெளியூர்லேருந்து வருவாங்க. அவங்கவுங்களுக்கு எங்கே எது பக்கம்னு நினைக்கிறாங்களோ அங்கே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா
இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி சார் இருக்குது உங்களுக்கு அந்த இது வரவேற்பு எப்படி இருக்குது?
இன்னைக்கு அதாச்சும் மக்கள் வந்து ரொம்ப என்னென்னா இதில் நிறைய பேர் எல்லாருமே ஆர்வமாக வருவாங்க. இந்த பழைய பொருளுன்றவங்க வாங்குறவங்களும் வருவாங்க, பார்க்குறதுக்குன்னு வருவாங்க. ஏன்னா நாங்கள் அதுக்கு தான் வந்து பார்க்கணும், இலவசம் தான் கொடுக்குறோம். அதுக்கு எந்த ஒரு சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அதனால் எல்லாருமே சும்மா பார்க்குறவங்க கூட என்ன வித்தியாசமாக இருக்குன்னு, ஏன்னா இது வந்து யாருக்கு ஒரு வியர்ப்பாக பார்ப்பாங்க. அவங்கவுங்க புழங்கின நாணயம் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா அரைண்ணா, ஒரணா, அரை பைசா, ஒரு பைசா அப்படின்னு பல விதமான நாணயம் அவங்கவுங்க அதை பார்த்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இதை வந்து யாருமே வெறுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே வந்து பார்க்க தான் செய்வாங்க. அதாவது சின்ன பசங்க குழந்தைங்கள்லேருந்து பெரிய பெரிய அதிகாரியிலேருந்து காவல்துறையிலேருந்து நிறைய ஆஃபீஸருங்க இதில் வந்து சேகரிப்பில் இருக்கிறாங்க. இது வந்து அதாச்சும் நல்ல ஒரு அதாச்சும் இது என்னென்னா இன்றைய சேகரிப்பு நாளைய சேமிப்பு. அது எது எவ்வளோ விலை இது இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த சில இதில் போனாங்கன்னா அவங்க காசு இழந்துருவாங்க. சிலவங்க சூதாடுவாங்க. பொழுதுபோக்குன்றது அந்த மாதிரி பணம் வந்து விரயமாகும், இதில் வந்து விரயமாகாது. இன்றைக்கி சேர்த்து வச்சாலும் 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தோட மதிப்பு உயர்ந்துடும். அதுக்கு தான் சொல்கிறது இன்றைய சேகரிப்பு நாளைய சேமிப்பு. அதனால் இது வந்து ஒரு நல்லதொரு பொழுதுபோக்கு, சரிங்களா? எப்பவுமே இதை வந்து குழந்தைங்களுக்கும் நிறைய நம்ம தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுக்கணும். படிக்கிற பசங்க இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ஒரு நாட்டோட காயின்ஸை பார்த்தாலே அந்த நாட்டை பற்றின டீட்டெயில் இதில் படித்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அது போல் ஒரு காயின்ஸ் எடுத்தாங்கன்னா இது எந்த பீரியடுனா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அவங்க நிறைய கற்றுக்க வேண்டியதுக்கு இது வந்து ஒரு படிக்கிற ஒரு விஷயம், சரிங்களா?
சரிங்க சார், உங்கள் பேர், நீங்கள் எந்த கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா அதை பிரிட்டிஷ் நோட்லேருந்து எங்கள்கிட்ட எல்லா விதமான நோட்ஸும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழமையான பொருள்கள், அதாச்சும் நாணயத்தில் வந்து செம்பு காசுலேருந்து வெள்ளி காசு, தங்க காசு, எல்லா விதமான நாணயம் எங்கிட்ட கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்கவும் செய்கிறோம், வாங்கவும் செய்கிறோம்.
சரிங்களா? கடை வந்து 3/10 100 feet road, Vadapalani. கடையில் எப்போவுமே கிடைக்கும். இந்த மாதிரி கண்காட்சி நடத்தும் போது இந்த மாதிரி இடத்துல இருப்போம் எல்லா இடத்துலையுமே.
இப்போ இதை மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறீங்க? இப்போ எங்களுக்கு ரிப்போர்ட்ரு, எங்களுக்கு நியூஸ் வருது, நாங்கள் வரோம். அந்த மாதிரி வந்து சென்னையில் வந்து பல கோடி மக்கள், பல லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது நீங்கள் எப்படி தெரியப்படுத்துறீங்க?
அதாச்சும் இப்போ ஆல்ரெடி யூடியூப் எல்லாத்துலேயுமே அவங்க விளம்பரம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, நியூஸில் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஆ,
இது பார்த்துனோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நாணய சேகரிப்பாளர்ன்றதில் அவங்க கிட்டத்தட்ட இது வந்து சாதாரணமாக இல்லை, ஒரு 6 மாதமே இதுக்காக உழைச்சிட்டு இருக்காரு. நிறைய இதில் அவர் விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். போய் ரீச் ஆகணுன்றதுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா போய் இந்த பத்திரிக்கை கொடுக்குறது, அந்த மாதிரி கண்காட்சி நடக்கும்போது இங்கே நடக்குதுன்றது யூடியூப்லேயும் சரி எல்லா விதமும் ரீச் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. பப்ளிக் அதனால இங்கே வந்துடுறாங்க. அது எப்பவுமே அது போயிடும் எல்லாத்துக்குமே மக்களுக்கு
கண்டிப்பாக.
பொதுவாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நான் முதல்ல நான் சொல்லிப்பேன், எல்லாம் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்துறது தான் இதெல்லாம்.
சேர்ற அளவு
இப்போ எனக்கு தெரியும், இப்போ நண்பர் இவர் இருக்கார், இவர் மூலிமா இவர் ஒரு மொபைல் வாட்ஸ்அப் மூலிமா ஒரு 100 பேர் பண்ணிக்காரு. 100ன்றது அவங்க ஒரு 10 பேருக்கு அனுப்பிச்சால பலாயிரம் பேருக்கு போய் சேர்ந்துதான். அந்த மாதிரி தாங்க இதை நம்ம ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துன்னு போகுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 சர்க்கிளில் நான் கொடுக்குறது, ஐயா இது வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு நீங்களே எனக்கு அறிமுகம் வந்துன்னா ஏங்க இது கொஞ்சம் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்கள் மூலியமாக எனக்கு ஒரு 10 பேருக்கு ஃபார்வர்டு. அந்த மாதிரி தாங்க இதை பப்ளிக்கே ஒன்றிணைக்கிறதுக்காக நான் நினைக்கிறேன். நான் அப்படி தாங்க ஒன்றிணைச்சேன்.
இல்லை, நீங்கள் என்ன இந்த மாதிரி போஸ்ட் ஓட்டுறது, பிட் நோட்டீஸ் கொடுக்குறது,
எல்லாமே பண்ணியிருக்கோம்.
எல்லாமே அதுவும் பண்ணியிருக்கேங்க.
பேப்பர் விளம்பரம்.
இப்போ பத்திரிகையில் வந்து பத்திரிகையில் பிட் நோட்டீஸ் வச்சு கொடுத்துருக்கேங்க.
போஸ்ட் ஒட்டியிருக்கு, பேனர் கட்டியிருக்கு அங்கங்கே
மேலே பார்த்தீங்கன்னா அந்தந்த ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டு இங்கே கூட வச்சுருப்பாங்க.
எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50,000.
ரெண்டு ஒவ்வொரு ஏரியாவில் மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டு நான் வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து இது இந்த மாதிரி போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஒரு போஸ்ட்டு வச்சுட்டு ஒரு வாரமாக பல்லாயிரம் பேர் வந்து அதை தாண்டி தான் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு 10% பேர் மாதிரி அதை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் வந்து பார்க்கறது. அதில் 100 பேர் பாருல 10 பேர் இந்த நாணய சேகரிப்பாளராக இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்க மூலியமாக ஒவ்வொருத்தருக்காக பரவுறதாங்க இது. அப்படி தாங்க இதை நாங்கள் விளம்பரப்படுத்தி மற்ற ஊடக நண்பர் உங்கள் மூலியமாகவும் நாங்கள் ஒவ்வொரு கண்காட்சி நடத்தும் போது உங்களை வந்து நாங்கள் அணுகிறது இந்த காரணத்தை காட்டிதான்.
உங்கள் அமைப்பு பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வாங்க. South Indian coin collector and friends presentation.
அதை எடுத்து காமிங்க சார், எடுத்து காமிங்க, எடுத்து காமிங்க.
இது என் பேர் வந்து திருநாவுக்கரசுங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க பார்த்து இல்லை இல்லை வாங்க வா இல்லை கூட்டணும் கூட்டணும் கொஞ்சம் ஒரு அப்படியே இருக்கு. இது வந்து 20 ரூபாய்க்கு. அது கைப்படாத காயின், கைப்படாத காயின். ஜாஸ்தி 300 ரூபா அவ்வளோ மேலே இருப்பாங்க. இப்போ உங்களுக்கே தெரியாது. அதில் ஒரு அபூர்வமான காயின் இப்போ இவர்கிட்ட எடுத்துனா அது
நானே யூடியூப்ல நிறைய பேசிட்டு அவங்க மக்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அவங்க பார்த்துட்டு போகலாம்.
அவங்க போட்டாலே இப்போ நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பார்க்க மாட்டாங்க. அவங்க பார்க்குறதே பார்த்தீங்கன்னா எந்த காயின் 5 லட்சம், எந்த காயின் 10 லட்சம், இதுதான் அவங்க முடிச்சுட்டு தெரியும்.
25 லட்சம் ஆச்சு. இப்போ இந்த காயின் எனக்கு உண்மை இவர் 40 ரூபா சொன்னா அவர் என்ன சொன்னாங்க, என்னை ஏமாத்தினாரு. அப்போ உண்மையான வியாபாரி செத்துட்டான்.
சரி, நம்ம வந்து இப்போ கொண்டு வருவாங்க, எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாம்
அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நம்மளை ஃபோன் பண்ணுவாங்க, அந்த காயின் எவ்வளோங்க, 25 ரூபா இருக்கும், 30 ரூபா, வையா போகணும். இந்த மாதிரி தான் நிறைய விஷயத்தை சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மையாக அங்கே போய்.
கல்லு கல்லு கதை தான், கல்லு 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 கதை.
போலி.
பழைய ரேட்லாம் உடனே எங்கேயோ போயிடும். அப்பவே கேட்டாங்க, பேரண்ட் எப்படி இருக்குல்ல, 4 மாதம் சேர்த்து 1 லட்சம் ரூபாய் கேட்டாங்க. அதுவே நான் கொடுக்கல, இப்போ நான் விலை கம்மியாக கொடுக்குறேன்.
மட்டும்.
அது 10 ரூபா தான் இருக்கு.